வா ராஜாவா, சித்தி, எங்க மாமா, இரு கோடுகள், எங்க பாப்பா, சாந்தி நிலையம் போன்ற பல திரைப்படங்களில் நடித்த குழந்தை நட்சத்திரம் மாஸ்டர் பிரபாகர் அவர்கள். கண்ணே பாப்பா, அடிமைப்பெண், பேசும் தெய்வம் போன்ற திரைப்படங்களில் நடித்த குழந்தை நட்சத்திரம் பேபி ராணி அவர்கள். ராமு, சபாஷ் தம்பி, தெய்வமகன் போன்ற திரைப்படங்களில் நடித்த குழந்தை நட்சத்திரம் மாஸ்டர் ராஜ்குமார் அவர்கள். எங்க வீட்டு பிள்ளை, வேட்டைக்காரன் போன்ற திரைப்படங்களில் நடித்த குழந்தை நட்சத்திரம் பேபி ஷகீலா அவர்கள். குடியிருந்த கோயில், எங்க மாமா, ராஜா, வாணி ராணி போன்ற திரைப்படங்களில் நடித்த குழந்தை நட்சத்திரம் மாஸ்டர் சேகர் அவர்கள். பக்த பிரகலாதா, இரு மலர்கள், எதிரொலி, சாந்தி நிலையம், எங்க மாமா போன்ற திரைப்படங்களில் நடித்த குழந்தை நட்சத்திரம் பேபி ரோஜா ரமணி அவர்கள். குறத்தி மகன், கர்ணன், கந்தன் கருணை போன்ற திரைப்படங்களில் நடித்த குழந்தை நட்சத்திரம் மாஸ்டர் ஸ்ரீதர் அவர்கள். நான் ஏன் பிறந்தேன், இதய வீணை, நீதி, தியாகம், அன்பை தேடி போன்ற திரைப்படங்களில் நடித்த குழந்தை நட்சத்திரம் பேபி இந்திரா அவர்கள். எங்க மாமா, நீதிக்கு தலைவணங்கு, நான் ஏன் பிறந்தேன் போன்ற திரைப்படங்களில் நடித்த குழந்தை நட்சத்திரம் மாஸ்டர் விஸ்வேஸ்வர ராவ் அவர்கள். களத்தூர் கண்ணம்மா, பாத காணிக்கை, வானம்பாடி போன்ற திரைப்படங்களில் நடித்த குழந்தை நட்சத்திரம் உலகநாயகன் கமல்ஹாசன் ஐயா அவர்கள். நம் நாடு, கந்தன் கருணை போன்ற திரைப்படங்களில் நடித்த குழந்தை நட்சத்திரம் நடிகை ஸ்ரீதேவி அவர்கள். குழந்தையும் தெய்வமும், நம் நாடு போன்ற திரைப்படங்களில் நடித்த குழந்தை நட்சத்திரம் நடிகை குட்டி பத்மினி அவர்கள். பாமா விஜயம், காவல்காரன் போன்ற திரைப்படங்களில் நடித்த குழந்தை நட்சத்திரம் பேபி ராஜி அவர்கள். திருவிளையாடல் திரைப்படத்தில் நடித்த குழந்தை நட்சத்திரம் பேபி சுசரிதா அவர்கள். இரு கோடுகள், வா ராஜா வா, எங்கிருந்தோ வந்தாள் போன்ற திரைப்படங்களில் நடித்த குழந்தை நட்சத்திரம் பேபி சுமதி அவர்கள். யார் பையன் திரைப்படத்தில் நடித்த குழந்தை நட்சத்திரம் பேபி டெய்ஸி இராணி அவர்கள். இதில் யார் உங்கள் ஃபேவரட் குழந்தை நட்சத்திரம்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Joselin Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.